நடிகைகளோடு கூத்தாடி கும்மாளம் போட்ட சீமான் போன்ற தருதலைகள், தற்குறிகள், பார்ப்பனிய திமிரோடு பல தகவல்களை கக்குகிற கொடுமைக்காரியாக இருக்கிற கஸ்தூரி, தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற கஸ்தூரிக்கு பேராதரவாக சீமான் போன்ற தற்குறிகளும் தருதலைகளும் இன்றைக்கு கஸ்தூரிக்கு இடம் கொடுத்து பேசுகிற அளவிற்கு இருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய சனாதன கொள்கையை சீமான் கையிலே எடுத்திருக்கிறார் என்பதற்கு இதைவிட எடுத்துக்காட்டு வேறொன்றும் இல்லை.
கஸ்தூரிக்கு ஏன் இந்த அளவுக்கு சீமான் வந்து சப்போர்ட் பண்றாங்க? அது பின்னணியில் வந்து அவருங்க ரெண்டு பேருக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கன்னு ஒரு தரப்பு சொல்றாங்களே, அது உண்மையா? அது
ஈழ மண்ணில் போய் படமெடுக்க போன இடத்தில் ஊடக பிரிவினுடைய மையப்புள்ளியாக விளங்கிய ஒரு சக போராளியிடம் போய் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று தவறாக நடந்து கொள்வதற்கு மதுபோதையில் இருந்த சீமானை சேரலாதன் கண்டித்து அனுப்பிய வரலாறை மறந்துவிட முடியுமா?
கஸ்தூரியும் சீமானும் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல்ல தங்கி இருந்தாங்க. தங்கி இருந்து சரக்கு எல்லாமே அடிச்சுட்டு அடுத்த நாள் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கான பில்லு கூட இன்னும் கட்டலைன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சொன்னாங்க.
சொகுசு விடுதிகளில் அறை தங்கி அங்கே நீச்சல் குளம் இருந்தால்தான் நான் தங்க முடியும் என்றெல்லாம் சொன்ன செய்திகளை நமது கட்சி தொண்டர்கள் அல்லது தலைவர், தேசிய தலைவருடைய அன்புபால் கொண்டிருக்கிற பொறுப்பாளர்கள் எல்லாம் வெளியிலே வந்து சொன்னார்கள். யாரிடம்தான் கும்மாளம் அடிப்பதற்கு தயங்குகிறார்? கும்மாளமே குடும்பம் என்று ஆகி போன சூழலில் சீமான் போன்றவர்களெல்லாம் கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டு பல்வேறு காமக்களி ஆட்டங்களை நடத்துகிறவர்கள் எப்படி இந்த தமிழர் நா தாயகத்தை வென்றெடுத்து தமிழர்கள் கையில் ஒப்படைப்பார்கள் என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது.
அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
தொடர்ந்து சீமான் குறித்து இந்த சர்ச்சைகள் வந்து அதிகமாக போயிட்டு இருக்கு. சீமான் கட்சியில இருக்க ஆட்கள் எல்லாருமே கட்சியிலேருந்து பிரிஞ்சு வெவ்வேறு கட்சிக்கு வந்து மாறிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் இந்த சூழ்நிலையில வந்து கஸ்தூரிக்கு தொடர்ந்து சீமான் வந்து ஆதரவு கொடுத்துட்டு வராரு. இதுக்கு பல்வேறு காரணங்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கஸ்தூரி வந்து ஒரு சினிமா நடிகைன்றனால இந்த சப்போர்ட் பண்றாரா, இல்ல சீமானுக்கும் கஸ்தூரிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இதன் பின்னணி பற்றி சொல்லுங்க.
அற்பர்களை பற்றியெல்லாம் கேட்கிறீர்கள், அக்கிரமக்காரர்களை பற்றி விமர்சனம் செய்ய சொல்கிறீர்கள். கல்லறைகளுக்கு காந்தல் மலர் சூடும் தலைவர் பெருமக்கள் வாழுகிற இந்த தேசத்தில் கல்லறைகளையே உடைத்து காணாமல் செய்த கொடூரக்காரர்கள் சீமான் கூட்டம். நடிகைகளோடு கூத்தாடி கும்மாளம் போட்ட சீமான் போன்ற தருதலைகள், தற்குறிகள் தமிழ்நாட்டில் தமிழர்களை ஆளப்போகிறோம் என்கிற ஆணவ போக்கில் பேசுகிற பேச்சு. கஸ்தூரி என்ன பேசுனாங்க?
அந்த புறத்தில் இருக்கிற பெண்களை எல்லாம் ஆந்திராவிற்கு அனுப்பி அபலையில் ஈடுபடுகிற அருவருக்கத்தக்க கருத்துக்களை இந்த மண்ணிலே விதைத்து பார்ப்பனிய திமிரோடு பல தகவல்களை கக்குகிற கொடுமைக்காரியாக இருக்கிற கஸ்தூரிக்கு ஆதரவாக, தமிழர்களை கொச்சைப்படுத்துகிற ஒரு மனுஷியாக இருக்கிற கஸ்தூரிக்கு பேராதரவாக சீமான் போன்ற தற்குறிகளும் தருதலைகளும் இன்றைக்கு கஸ்தூரிக்கு இடம் கொடுத்து பேசுகிற அளவிற்கு இருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய சனாதன கொள்கையை சீமான் கையிலே எடுத்திருக்கிறார் என்பதற்கு இதைவிட எடுத்துக்காட்டு வேறொன்றும் இல்லை. கே டி ராகவன் அவர்கள் பூசை அறையிலே செய்த அக்கிரம பூசையை பற்றி விமர்சனம் செய்கிற போது கூட அது அவர் விருப்பம் என்று பேசிய சீமான் பல்வேறு சம்பவங்களுக்கு எடுத்துக்காட்டாக சனாதனவாதியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் உலாவி வருகிற சீமான் கஸ்தூரிக்கு ஆதரவு நிலை எந்த விதத்தில் நியாயம் என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். நீங்கள் குறிப்பிட்டீர்கள், ஒவ்வொரு நாளும் தொண்டர்கள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள் தமிழ்நாட்டின் மொத்த பரப்பளவிலிருந்து விலகி இருக்கிறார்கள். மரியாதைக்குரிய தோழர் நடிகர் விஜய் அவர்கள் இயக்கம் ஆரம்பித்ததற்கு பிறகு, கட்சி தொடங்கியதற்கு பிறகு லட்சக்கணக்கான இளைஞர்கள் ஒன்று கூடுகிற இந்த சூழலில் சில ஆயிரம் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள், உண்மையான போராளிகள் இன்றைக்கு அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார்கள். கரிச்சான் குஞ்சுகளும் கரு ஆமை குஞ்சுகளும் தான் நாம் தமிழரில் இருக்கிறது. ஆக கஸ்தூரி போன்றவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு பள்ளத்துக்கு பல்லக்கு தூக்குகிற வேலையை பவ்யமாக செய்து கொண்டிருக்கிற சீமான் இருக்கிற தொண்டர்களையும் ஏமாற்றிவிட்டு இருமாப்போடு இந்த இயக்கத்தை நிர்மூலமாக்குவதற்கான வேலையை தொடங்கியிருக்கிறார் என்றே நான் கருதுகிறேன்.
கஸ்தூரிக்கு ஏன் இந்த அளவுக்கு சீமான் வந்து சப்போர்ட் பண்றாங்க? அது பின்னணியில் வந்து அவருங்க ரெண்டு பேருக்கும் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கன்னு ஒரு தரப்பு சொல்றாங்களே, அது உண்மையா? அது
இருக்கலாம். என்ன என்ன ரொம்ப யோக்கியதையா? ஈழ மண்ணில் போய் படமெடுக்க போன இடத்தில் ஊடக பிரிவினுடைய மையப்புள்ளியாக விளங்கிய ஒரு சக போராளியிடம் போய் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று தவறாக நடந்து கொள்வதற்கு மதுபோதையில் இருந்த சீமானை சேரலாதன் கண்டித்து அனுப்பிய வரலாறை மறந்துவிட முடியுமா?
ம்
லண்டனிலே மருத்துவம் படித்த ஒரு பெண்ணோடு தொடர்பில் இருக்கிறார் என்கிற செய்தியெல்லாம் பிறகு ஈழ மண்ணிலிருந்து வெளியிடப்பட்டது.
ம்
தமிழ்நாட்டில் நடிகை விசயலட்சுமியோடு எவ்வாறெல்லாம் தொடர்பு கொண்டு இருந்தார் என்பதை நான் சொல்லவில்லை. விசயலட்சுமியை பல்வேறு ஆதாரங்களோடு குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நாம் எதையும் பேசிவிடக்கூடாது என்பதிலே தான் நான் கவனமாக இருக்கிறேன். அது அவருடைய விருப்பம்.
ம் ம்
ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்து கொண்டு பல்வேறு காமக்களியாட்டங்களை நடத்துகிறவர்கள் எப்படி இந்த தமிழர் நா தாயகத்தை வென்றெடுத்து தமிழர்கள் கையில் ஒப்படைப்பார்கள் என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது.
ம்
ஆக இன்றைக்கு கஸ்தூரியினுடைய நாடகம் அண்ணன் சீமான் அவர்களால் எழுதி கொடுக்கப்பட்டதாகத்தான் தெரிகிறது. ஆகையால் தான் இன்றைக்கு சீமான் அவர்கள் வரிந்து கட்டி கொண்டு கஸ்தூரி போன்றவர்களுக்காக வேலையை தொடங்கியிருக்கிறார். முதலில் இவர் தம்பி படத்தில் யாரை கதாநாயகியாக்கினார்?
ம்
சிங்கள பெண்ணாக இருக்கிற ஒரு பெண்ணைத்தான் தம்பி படத்திலே கொண்டு வந்து நடிக்க வைத்தார்.
ம், ம், ம்.
அன்றைக்கு எங்கே போனது இவருடைய தமிழ் தேசியம்?
ம்.
கட்சி தொடங்குகிற போது கருப்பு பனியன் அணிந்து அதிலே பெரியார் படத்தை போட்டு கொண்டுதானே மேடைகளில் முழங்கினார் சீமான். இடத்துல சொன்னார், இளவல ரெண்டு துண்டை தோட்டில் நோ ரோட்டில் விரிப்போம், ஒரு துண்டு வந்து திராவிட துண்டு, ஒரு துண்டு தமிழ் தேசிய துண்டு. எந்த துண்டில் அதிகமாக காசு கிடைக்குதோ அந்த துண்டை தூக்கி தோளில் போட்டுட்டு போயிட்டே இருக்கும்னு சொன்னார். ஆக தமிழ் தேசிய துண்டில் இன்றைக்கு தமிழீழ தாயக மக்கள் ஏதிலிகளாக உலகம் முழுவதும் பரவி இருக்கிற லட்சோப லட்ச மக்கள் இன்றைக்கு காசுகளை கொட்டி கொடுத்து உருவாக்கி தனதாக்கி தன்னை பெரிய மனிதனாக்கி தற்குறியாக இன்னைக்கு மாறிப்போயிருக்கிறார் என்றால், நமது வலையொலித்தளத்தின் வாயிலாக ஒரு மெய்யியல் கருத்தை உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ம், ம்.
வருகிற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தேசிய தலைவரை பாதுகாத்த மாபெரும் தலைவர் ஒருவர் கரும்புலி தினத்தில் கருத்தாளமிக்க கருத்துக்களை வழங்குவதற்கு கரும்புலியாய் தோன்ற இருக்கிறார் என்கிற செய்தியை உங்களிடத்திலே நான் பகிர்ந்து கொண்டு விட்டு செல்கிறேன்.
ஓகே.
இருபத்தி ஏழு மாவீரர் நாள் உரை. கடந்த ஆண்டு தங்கை தேசிய தலைவருடைய அன்பு மகள் துவாரகா வந்து தோன்றி தமிழீழ தாயகத்திற்கான அரசியல் நகர்வை தொட்டு சென்றிருக்கிறார். இந்த மாவீரர் நாளில் மகத்தான மாபெரும் தலைவரை பாதுகாத்த ஊடறுப்பு மையத்தினுடைய உன்னத தலைவராக இருக்கிற மாபெரும் போர்க்களத்து நாயகன் ஒருவர் இந்த நவம்பர் இருபத்தி ஏழில் தோன்றி மாவீரர் நாள் உரையாற்றுகிற செய்தியை உங்களிடத்திலே நான் பகிர்ந்துகிறேன்.
ம்.
அந்த செய்திக்கு பிறகும் நாம் சந்திப்போம்.
ம்.
ஆனால் அந்த செய்தி இப்பொழுது நாம் வெளியிட முடியாது. சில வேலைகளுக்காக இருபத்தி ஏழாம் தேதி வரை பொறுத்திருக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. இயக்கம் கட்டளையிட்டதை தலைவணங்கி ஏற்றுக்கொண்டிருக்கிற காரணத்தால் இந்த கருத்தை வெளியில் இப்பொழுது சொல்வதற்கு இயலாது.
இப்போ கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி வந்து கஸ்தூரியும் சீமானும் சொல்லி ஒரு ஹோட்டல்ல தங்கி இருந்தாங்க. தங்கி இருந்து சரக்கு எல்லாமே அடிச்சுட்டு அடுத்த நாள் கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கான பில்லு கூட இன்னும் கட்டலைன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி சொன்னாங்க. அந்த செய்தி உண்மையா அந்த டைம்ல வந்தது?
இருக்கலாம், ஏன் இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தொண்டர்கள் கட்சி கொடியேற்று விழா, கட்சி நிகழ்ச்சிகள் போன்ற நிகழ்ச்சிகளுக்கு ஒருங்கிணைப்பாளர் என்கிற முறையில் சீமானை அழைக்கிற போது சொகுசு விடுதிகளில் அறை தங்கி அங்கே குளியல் குளியல் அறை அல்ல, நீச்சல் குளம் இருந்தால்தான் நான் தங்க முடியும் என்றெல்லாம் சொன்ன செய்திகளை நமது கட்சி தொண்டர்கள் அல்லது தலைவர், தேசிய தலைவருடைய அன்பு பால் கொண்டிருக்கிற பொறுப்பாளர்களெல்லாம் வெளியிலே வந்து சொன்னார்கள்.
ம். ம். ம், ம், ம்.
உடற்பயிற்சி கூடம் இருக்க வேண்டும், நல்ல உணவு, மூன்று வேளையும் மாமிச உணவோடு கலந்திருக்கக்கூடிய உணவு முறை வேண்டும், குறிப்பாக செட்டிநாட்டு சமையல் முறை இருந்தால் மிக சிறப்பானது. இதெல்லாம் வந்து முன்கூட்டியே கட்டளையிட்டு அந்த கட்டளைக்கு அடிபணிகிற தொண்டர்களை மட்டுமே வைத்து தான் இவர் அந்த தளத்திற்கு போய் மேடையில் கர்சித்து விட்டு பொய்முகத்தோடு போலி பிம்பமாக வீடு திரும்புவார். கஸ்தூரி போன்றவர்களோடு களியாட்டம் ஆடுவதற்கான முகாந்திரம் இருப்பதாக நாம் சொல்லவில்லை. பல பேர் பேசிக்கொள்ளுகிறார்கள், நாமும் இணைய வழி தளங்களில் பார்த்து கொண்டிருக்கிறோம். யாரிடம்தான் கும்மாளம் அடிப்பதற்கு தயங்குகிறார்? கும்மாளமே குடும்பம் என்று ஆகி போன சூழலில் சீமான் போன்றவர்களெல்லாம் தமிழர் தாயகத்தில் இது போன்ற போக்கிரித்தனமான வேலைகளை செய்து கொண்டு இருக்கிற இளைஞர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு மகத்தான முதன்மை மூத்தவர் என்கிற பொறுப்பு சீமானுக்கு உண்டு.
ம்.
அவரை பின்பற்றக்கூடிய தொண்டர்களும் அப்படித்தான் இருப்பார்களோ என்கிற சந்தேகம். அதற்கு எடுத்துக்காட்டு, அண்மையிலேயே கிருஷ்ணகிரிக்கு அருகிலே நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஒருவன் என்எஸ்எஸ் முகாம் நடத்துகிறோம் என்கிற போர்வையில் இளம் சிறார் குழந்தைகளை சீரழித்தது, பிறகு அவன் தற்கொலை செய்து கொண்டதெல்லாம் நாம் அன்றாட நடவடிக்கைகளில் செய்திகளாக பார்த்திருக்கிறோம். ஆகையால் சீமான் போன்ற தற்குறிகள் வருகிற தலைமுறைக்கு எதை எடுத்துச் சொல்லவிருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் கஸ்தூரியோடு கும்மலாட்டம் ஆடியதையும் தன் வாழ்நாளில் மிகப்பெரிய கடமையாக வைத்திருக்கிற விஜயலட்சுமியோடு கூத்தடித்த கதைகளையும் தொடர்ந்து நாம் இணையவழி தளங்களில் பார்த்து வருகிறோம்.
ம். ம். ம்.
ஆகையால் தனிநபர் விமர்சனம் செய்துவிடக்கூடாது என்றாலும் கூட ஒரு தலைவனாக இருக்கக்கூடியவன் இது போன்ற தற்குறித்தனமான வேலைகளை செய்கிற போது விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் என்றெல்லாம் கருதிவிட முடியாது.
ம்.
விமர்சனத்திற்குள் இருக்கக்கூடிய ஒரு நபராகத்தான் சீமான் விளங்குகிறார். ஆகையால் கஸ்தூரியோடு கும்மலாட்டம் ஆடியிருக்கிறார் என்றால் அற்பத்தனமான வேலைகளை தொடர்ந்து ஆயுள் முழுக்க செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டு இந்த தமிழர் நாட்டில் களப்பணியாற்றுகிறாரா என்று நான் கேட்க விரும்புகிறேன். சீமான் அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்வது உங்களுக்கு மரியாதையாக இருக்கும் என்று தான் நான் சொல்லுகிறேன்.
ம்.
சேட்டை போன்ற சேட்டை பிடித்தவனை எல்லாம் பக்கத்திலே வைத்துக்கொண்டு ஜாதி வெறி கும்பலோடு நீங்கள் உலாவி வருவதை தமிழ்நாட்டில் முதன் முதலாக நான் தான் இணையவழித்தளத்திலே கருத்தை தெரிவித்தேன்.
ம்.
அன்றைக்கு நாம் தமிழரில் இருக்கிற தம்பிகள் எல்லாம் என்னை வசைமொழி பாடினார்கள். ஆனால் அதே தம்பிகள் இன்றைக்கு வெளியேற்றப்பட்டு வெளியில் வந்ததும், அண்ணா நீங்கள் அன்றைக்கு கூறிய கருத்து சரியானதுதான்.